செஞ்சி சிறுகடம்பூர் ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் திருக்கோவிலில் திருக்கல்யாண வைபோகம். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூரில் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவில் புதிதாக கட்டப்பட்டு 17ஆம் தேதி திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்று சுவாமிக்கு திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவில் விமான கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேய சுவாமிக்கும் சம்ப்ரோக்ஷணம், வேத திவ்ய பிரபந்த சாற்று முறையும் மகா தீபாராதனையும் சிறப்பாக நடைபெற்ற நிலையில் இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவானுக்கு திருக்கல்யாண வைபவம், மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் தொடர்ந்து திருமாங்கல்ய தாரணம், மங்கள ஆரத்தி நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சியில் புரோகிதர்களின் மாலை மாற்றும் நிகழ்ச்சியில் மங்கள இசை முழங்க நடன நிகழ்ச்சியுடன் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் பல வகை வண்ண பூக்களாலும் தங்க ஆபரண நகைகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவானுக்கு மந்திரங்கள் முழங்க திருக்கல்யாண வைபோக மாங்கல்யம் சாத்தும் நிகழ்ச்சி நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவரும் ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி கல்லூரி தாளாளர் வழக்கறிஞர் ரங்கபூபதி, செஞ்சி அடுத்து நாற்றாமங்கலம் ராஜா தேசிங்க கல்லூரி மற்றும் இன்டர்நேஷனல் CBSE பள்ளியின் செயலாளர் TD Ayyappan, Raja Desingu கல்லூரியின் முதல்வர் கார்த்திகேயன், மஞ்சுளா TVS showroom உரிமையாளர் வழக்கறிஞர் Kathiravan, Senji Velavan, petrol bunk HP agency வழக்கறிஞர் வேலவன், செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இன்பமணி குடும்பத்தினர்கள் ஏற்பாட்டில் கல்யாண விருந்து அளிக்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவான் ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள், சிறுகடம்பூர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.